அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிறுநீர்ல வந்து புரதம் வெளியேற்றம், அதாவது அல்புமின் அப்படிங்கிற அந்த புரதத்தினுடைய வெளியேற்றம் வந்து மிகுதியா இருக்கு. இதை நான் வந்து என்னால சரி பண்ணிக்க முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்யறேன். ஓகேவா? இப்ப அல்புமின் அப்படின்னா என்ன, அது நம்ம உடம்புல என்ன வேலை பார்க்குது, அது ஏன் வெளியேறுது இப்படின்னு விரிவா பார்ப்போம். அதுக்கு அடுத்து வந்து அதை தீர்த்துறதுக்கு என்ன புள்ளி போடலாம், எந்தெந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து உணவுகளும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து அல்புமின் அப்படின்றது வந்து இது ரத்தத்தில் உள்ள பிளாஸ்மாவில் இருக்கக்கூடிய ஒரு வகையான புரோட்டீன், ரத்தத்தில் உள்ள புரோட்டீன் அப்படின்னு வந்து இதை வந்து எடுத்துக்கிடலாம். ஓகேவா? இந்த புரோட்டீன் வந்து நமக்கு என்ன வேலை பார்க்குது அப்படின்னா, இது வந்து கல்லீரல்ல வந்து உற்பத்தி ஆகுது. நாம உண்ணக்கூடிய உணவிலிருந்து தான் வந்து கல்லீரல் வந்து இதை பிரிச்சு அல்புமின் அப்படின்ற ஒரு புரதமா வந்து நமக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுது. ஓகே, இது வந்து ரத்தத்துல வந்து கலக்கும் போது இரத்த நாளங்கள்ல வந்து நீரை வந்து தக்க வைக்கக்கூடிய வேலையை வந்து இது வந்து பாக்குது. அதாவது அல்புமின் அளவு குறைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து இரத்த நாளங்கள்ல இருக்க வேண்டிய நீர்கள் வந்து அப்படி இறங்கி தசை பகுதிகளில் இறங்க ஆரம்பிக்கும். அப்படி தசை பகுதிகளில் இறங்க ஆரம்பிக்கும் போது அந்த கசிவு வந்து கால்கள்ல, கைகள்ல, இல்ல முகங்கள்ல அங்கங்க வந்து வீக்கமா வந்து தென்பட ஆரம்பிக்கும். ஏன்னா தசைகள்ல நீர் கோர்த்துருக்கிறதுனால. இந்த அல்புமின் வந்து தொடர்ந்து சிறுநீர்ல வந்து வெளியேறிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா பிளட்ல வந்து அல்புமின் அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த அல்புமினோட அளவு வந்து ஏன் குறையுது, எப்படி வெளியேறுது அப்படின்னு கேட்டோம்னா, இதை வந்து திரும்ப வந்து வளர்சிதை மாற்றம் பண்ற வேலை வந்து எது பண்ணுது அப்படின்னா நமக்கு சிறுநீரகம் தான் பண்ணுது. சிறுநீரகம் எப்படி வந்து இதை வந்து பண்ணுது அப்படிங்கும்போது, சிறுநீரகத்துல உள்ள கிளாமருலஸ் அப்படின்ற நுண்ணிய இரத்த குழாய்கள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு வந்து சிறுநீரை வந்து வடிகட்டக்கூடிய வேலையை வந்து பார்க்குது, ஃபில்டர் பண்ணுது. அப்படி ஃபில்டர் பண்ணும்போது அளவில் பெரிய துகள்கள் எல்லாம் என்ன ஆகும்னா திரும்ப வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ளேயே வந்து திரும்ப வந்து போக ஆரம்பிக்கும். போய் அது திரும்ப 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 அதனுடைய பணியை செஞ்சு முடிச்சு கடைசியா வந்து எஞ்சிய கழிவா மட்டும்தான் நமக்கு வந்து சிறுநீர் வந்து வெளியேறும். இந்த ப்ராசஸ் வந்து அந்த சிறுநீரகத்தில் உள்ள கிளாமருலஸ் அப்படின்ற பகுதியில வந்து நடக்குது. இப்ப இது நடக்கணும் அப்படிங்கும்போது அந்த குழாய்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப நுண்ணிய குழாய்களா இருக்கும். ஒரு ஜல்லடை மாதிரி அதை யோசிச்சுக்கோங்க. அதுல வந்து ஃபில்டர் நடக்குது அப்படின்னா அதுல உள்ள ஹோல் வந்து குட்டி குட்டி ஹோலா இருக்கும்.
இந்த புரதத்தோட அளவு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஹோலோட அளவை விட அது வந்து என்னவா இருக்கும்னா கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும். அதனால அது உடனே வந்து இங்க ஃபில்டர் ஆகாது. திரும்ப வந்து அது என்னவாகும்னா திரும்ப வந்து நம்ம உடம்புக்குள்ள போக்கி அது வந்து பயன்பாட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிரும். எப்ப இந்த ஓட்டை வந்து பெருசாகுதோ, அந்த ஃபில்ட்ரேஷன் ஒர்க்ல உள்ளது வந்து எப்ப வந்து விரிவடைய ஆரம்பிக்குதோ அப்பதான் என்ன ஆகும்னா இந்த அளவில் பெரிய அளவான அந்த அல்புமினோட துகள்கள் கூட எதாயிரும்னா ஒரு சிறுநீர் வழியா வந்து வெளியேற ஆரம்பிச்சிரும். ஸோ இப்ப இது வந்து ஏன் இப்படி ஒட்டுது அப்படின்னு கேட்டோம்னா, ஏன் விரியுது அப்படின்றதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நமக்கு வந்து ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு கூடும்போது, சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இது பெரும்பாலும் வந்து இருக்கு. நிறைய இனிப்பு சாப்பிடக்கூடிய பிள்ளைகள்கிட்ட கூட நீங்க இந்த விஷயத்த வந்து பார்க்கலாம். அவங்க போற சிறுநீர் வந்து ரொம்ப துர்நாற்றத்தோட போகுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து உள்ள வந்து புரோட்டீன் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கு. அது வந்து நுரை தள்ளி கூட போகும். அப்ப அந்த ரொம்ப கெட்ட வாடை அடிக்குது அப்படின்னாவே அது வந்து புரத வெளியேற்றம் தான் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். இப்ப இந்த சர்க்கரை அளவு வந்து அதிகரிக்கும் போது அது எப்படி இதை பாதிக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சர்க்கரை அளவு வந்து நம்ம உடம்புல வந்து மிகுதியாகும் போது, தொடர்ந்து மிகுதியாவே நீங்க வச்சிருக்கும் போது அது என்னவாகும்னா, இங்க இந்த புரோட்டீன் இருக்கு இல்லையா, அல்புமின்ற புரோட்டீன், அதோட வந்து ஒரு ரியாக்ட் ஆகுது. அதோட அந்த ஃபில்ட்ரேஷனுக்குள்ள கிளாமருலஸ் சொல்ற ஃபில்ட்ரேஷன் வால் வந்து அதுவும் வந்து கொலாஜன் அப்படின்ற ஒரு புரோட்டீனால வந்து ஆனதுதான். ஸோ அந்த இதுல போய் என்ன பண்ணிரும் அப்படின்னா, இந்த சுகருக்கே உண்டான பண்பு என்னன்னா எளிமையா போய் எதுலையாவது ஒட்டிக்கும். நீங்க அதை வந்து பாகா காய்ச்சினீங்கன்னா தெரியும், நல்லா வந்து பிசு பிசுப்பு தன்மையோட போய் ஒரு விஷயத்தோட போய் ஒட்டிக்கக்கூடிய பண்பு வந்து இந்த குளுக்கோஸ்க்கு வந்து நிறையவே இருக்கு. அப்ப இது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த புரோட்டீனோட போய் ஒரு ரியாக்ட் ஆகும்போது இது பாகுபதம் மாதிரி அப்படியே வந்து ஒட்டிக்குது. இப்ப குட்டி குட்டி ஹோலா இருக்கு, அந்த ஹோல்ஸ்ல எல்லாம் இந்த இடையில இது போய் போய் ஒட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த சைட்ல உள்ள வால் வந்து வீங்கி இந்த ஹோல் எல்லாம் வந்து அப்படியே ஒட்டி ஒட்டி விரிவடைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு ரெண்டு ஹோல் சேர்ந்து ஒன்னாயிருது அப்படிங்கும் போது இங்கிட்டு உள்ள கேப் இங்கிட்டு உள்ள கேப் அப்படின்னு ரெண்டும் சேரும்போது இங்க வந்து என்னவாயிருதுன்னா கொஞ்சம் பெரிய ஹோலா வந்து 4 ஹோல் இருக்க வேண்டிய இடத்துல ஒட்டி 2 ஹோலா வந்து மாறுது. இந்த மாதிரி இந்த துளைகள் வந்து பெருசாகும் போது அது வந்து என்னவாயிருதுன்னா டைரக்டா வந்து அல்புமின் வந்து இறங்க ஆரம்பிச்சிருது. அப்ப இது என்ன பண்ணுதுன்னா நமக்கு வந்து ரத்தத்துல வந்து அளவு குறைய ஆரம்பிக்கும். சிறுநீரை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அல்புமினோட அளவு வந்து அதிகரிக்கும். இது ஒரு ரீசன். இப்படி ரத்தத்துல சர்க்கரை அளவு வந்து கூடும் போது உருவாகிறது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து தொடர்ந்து ஹை ப்ரெஷர் இருக்கு.
அப்படின்னாலும் இந்த அல்புமின் வந்து சிறுநீர்ல வந்து வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா ப்ரெஷர் அப்படிங்கும்போது நாம இப்ப ஒரு விஷயத்த வந்து ஃபில்டர் பண்றோம். நீங்க வீட்டுல வந்து ஒரு டீ ஃபில்டர் பண்றதே கூட யோசிச்சுக்கோங்க, ஃபில்டர் பண்ணுவோம். ஆனா சரியா வடிகட்டாம நிற்கும் போது அந்த துகளை நம்ம என்ன பண்றோம்னா ஒரு தட்டு தட்டுறோம். அதாவது ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா அதுல இருக்கக்கூடிய இது வந்து இறங்கும். அது வந்து கொஞ்சம் பெரிய துகள் கூட இறங்கும். அப்படி வந்து நமக்கு வந்து இந்த ப்ரெஷர் அப்படின்றது வந்து தொடர்ந்து வந்து அங்க வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது, நம்ம உடம்புல அதிகப்படியான ப்ரெஷர் வந்து இருக்கும்போது, பிளட் ப்ரெஷர் உங்களுக்கு வேல்யூ வந்து அதிகமா இருக்கு அப்படின்னாலும் இது என்ன பண்ணும்னா அங்க நடக்கக்கூடிய இந்த ஃபில்ட்ரேஷனை வந்து ஒரு கம்ப்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி கம்ப்ரஸ் பண்ணும்போது அங்க வந்து பெரிய துகள்களும் வந்து அதன் வழியா வந்து வெளியேறவும் வாய்ப்பு இருக்கு. அந்த நுண்ணிய துகள்கள் இருக்கு இல்லையா, அந்த ஹோல்ஸ், அந்த துளைகள் எல்லாமே வந்து விரிவடையவும் வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க வந்து கண்டிப்பா வந்து உங்க கண்ட்ரோல்ல வந்து வச்சுக்கணும். ப்ரெஷரை நார்மலா வச்சுக்கணும், ரத்தத்துல வந்து சர்க்கரை அளவை வந்து நார்மலா வச்சுக்கணும். நிறைய பேர் என்னன்னா நல்லா கூட்டிடுறாங்க, பிறகு வந்து ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு வந்து குறைச்சிக்கிறாங்க. இப்படி இருக்கிறதெல்லாம் வந்து கரெக்டே கிடையாது. HbA1c அப்படின்ற ரிப்போர்ட்டை நீங்க பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு 5க்கு கம்மியா இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரத்தத்துல வந்து சர்க்கரை வந்து ஓடக்கூடிய பண்புல இருக்கு. இல்லைன்னா வந்து கூட கூட வந்து இந்த சர்க்கரை வந்து இந்த புரோட்டீனோட சேர்ந்து ஓட்ட ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி நாம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ ரத்தத்துல வந்து சர்க்கரை அளவை மெயின்டைன் பண்ணுங்க, ப்ரெஷரை வந்து குறைக்கக்கூடிய வேலையை பாருங்க. சரி, இதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நாம வந்து இந்த சுகர் லெவலை வந்து குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வந்து நொறுங்க சாப்பிடணும். அதாவது நல்லா மென்று சாப்பிடணும். நீங்க மென்று சாப்பிட்றீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து சுகர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த அவசர உலகத்துல வேக வேகமா வந்து முழுங்குறதே வந்து சுகருக்கான ஒரு முக்கியமான காரணமா வந்து அமையுது. அதே மாதிரி மென்று சாப்பிடணும் அப்படின்றப்போ மென்று சாப்பிடும் போது அதிக உமிழ்நீர் வந்து உற்பத்தி ஆகும். அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. செரிமான பாதையை வந்து கிளீனா வச்சிருக்கும். ஏன்னா யாங் உறுப்புகள் எதுலையுமே, அதாவது செரிமான உறுப்புகள் எதுல ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா புரத செரிமானம் அப்படின்றது முதல்ல வந்து இரைப்பையிலையும் புரதம் வந்து மென்மையாகணும். அடுத்து வந்து சிறுகுடலுக்கு வரும்போது அங்க வந்து புரோட்டீன் வந்து அமினோ ஆசிட்ஸா வந்து திரும்ப வந்து ஃபார்ம் ஆகணும். திரும்ப வந்து பெருங்குடலுக்கு வரும்போது அங்க இருந்து புரதம் வந்து தேவையான புரதங்கள் வந்து உள்ளுக்குள்ள வந்து உறிஞ்சப்படணும். செரிமான உறுப்புகள் அத்தனையிலையுமே புரத செரிமானம் நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. எஸ்பெஷலி சிறுகுடல்ல வந்து கலக்கக்கூடிய பாங்க்ரியாட்டிக் ஜூஸ் வந்து புரத செரிமானத்துல வந்து முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அந்த நீரிழிவு அப்படின்ற ஒரு நோய் வந்து உங்களுக்கு வந்து இந்த புரத செரிமானத்தை எங்க வேணாலும் வந்து அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. சிறுகுடலெல்லாம் அது பாதிப்பை ஏற்படும் போது உங்களுக்கு வந்து வாயு தொந்தரவா ஏப்பமா வந்துகிட்டே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இதை வந்து சரி பண்றதுக்கு நாம என்ன பாயிண்ட் போடலாம் அப்படின்னா ரென் 3 அப்படின்ற பாயிண்ட் போடலாம். ரென் 3 அப்படின்றது வந்து ரென் சேனலோட வாட்டர் பாயிண்ட், அதுவும் சிறுநீர் பையினுடைய முன்புற எச்சரிக்கை புள்ளியா இருக்கு. சிறுநீரகத்துல பிரச்சனை, அதுக்கு ஏன் நம்ம சிறுநீர் பையினுடைய முன்புற எச்சரிக்கை புள்ளியை போடுறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, நாம வந்து இந்த ஹோலை வந்து அடைக்கிறோம். எப்பயுமே வந்து பெரிய துளிகளை வந்து நாம இது பண்ணும்போது மேல் நோக்கி இது பண்றதை விட அதற்கு அடியில சிறுநீரகத்தோட இணைந்து இருக்கக்கூடிய இது சிறுநீர் பை இருக்கு இல்லையா, அது வந்து மேலெழும்பும் போது நமக்கு வந்து இந்த விரிவுன்றது வந்து சுருங்க ஆரம்பிக்கும். நம்ம எப்பயுமே அந்த என்ன பண்ணுவோம்னா கீழே கூடிதான் அந்த ஹோலை வந்து அடைப்போம். நீங்க வீட்டுல வந்து பண்றதை யோசிச்சு பாருங்க. ஒன்று ஃபில் ஆகி வருது அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து கையால அடியில உள்ளதை பிடிச்சுக்கிட்டோம்னா அந்த லீக்கேஜ் வந்து குறையும். இதை வந்து நாம இப்படி பாக்குறோம். இதே இது இன்னும் சயின்டிஃபிக்கா பார்க்கணும் அப்படின்னா சிறுநீர் பை வந்து மேல் எலும்பி இருக்கும்போது, அதாவது அதனுடைய இடத்துல இருக்கும்போது அந்த ஃபில்ட்ரேஷன் ஒரு கரெக்டான அளவுல வந்து இருக்கும். இதே இது சிறுநீர் பையும் தளர்ந்து இறங்கிடுச்சுன்னா இன்னும் வந்து அந்த ஹோல் வந்து விரிவடைய வாய்ப்பு வந்து நிறைய இருக்கு. அதனால முதல் சிறுநீர் பையினுடைய முன்புற எச்சரிக்கை புள்ளியை வந்து போடணும். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்றதுனால இந்த பிரச்சனை வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த P5 எங்க இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இருந்தாலும் இந்த இடத்துல இருந்து நேர வரும்போது, நடுவிரல்ல இருந்து வரும்போது இங்க இருந்து ஒரு 3 சுன் தொலைவில் வந்து இருக்கக்கூடியதான் வந்து P5. இதை போடும்போது இது வந்து ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய புரதத்தை வந்து நன்கு செரிமானம் பண்ணுது. அப்போ உங்களோட ப்ரெஷரோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த 2 புள்ளிகளையும் நீங்க வந்து பயன்படுத்தலாம். அதோட வந்து நல்லா மென்னு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கணக்குல எடுத்துக்கிட்டு நீங்க நிறைய நார்ச்சத்து உள்ள உணவுகளை வந்து நல்லா மென்னு சாப்பிடுங்க. பச்சை காய்கறியாவோ நல்ல பழங்களாவோ வந்து ரொம்ப லிக்விட் ஃபார்ம்ல எடுக்கிறத வந்து தடுத்துட்டு நல்லா மென்னு சாப்பிடக்கூடிய உணவுகளா நீங்க எடுக்க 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 உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். அக்குபஞ்சர் என்னும் அற்புதமான மருத்துவத்தை அனைவரும் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.